ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். திருவிழா வீடியோ போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. எனக்கு ஹெல்த் இஷ்யூ ரொம்ப மோசமாக இருந்ததுனால போட முடியாமல் போயிடுச்சு. திருவிழாவுக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு குட்டி பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. பெரியவங்க, அடுத்து யங்ஸ்டர்ஸ், அடுத்தது இப்போ குட்டி பசங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு சாமி விஷயத்தில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து பத்திரிக்கையும் அது கூடவே ஒரு மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டும் எடுத்துகிட்டு வந்து வீடு வீடாக வந்து பத்திரிக்கையோட அந்த மஞ்சள் குங்குமத்தை வச்சு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்றதே என்ன அழகாக இருந்ததுங்கிறீங்க. அவசியம் திருவிழாவுக்கு வந்துடணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடையில ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவே இருந்துச்சு. அவ்வளோ அழகாக பொறுப்பாக வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. லீவு நாள் தானே விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லாமல் இந்த மாதிரி செய்யணுங்கிறப்ப செய்கிறோமேன்னு சொல்லி அதுங்க வந்து செஞ்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த விஷயம்னு இல்லை, கோயில் க்ளீன் பண்ணுறப்பையும் கவனித்தேன். இந்த பசங்களும் நின்றுட்டு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பத்திரிக்கை பார்த்திங்கன்னா மாரியம்மன் திருவிழா அப்புறம் பொன்னியம்மன் திருவிழா ரெண்டுக்கும் சேர்த்து தான் கொடுத்துருந்தாங்க. பத்தொம்போதாம் தேதி வந்து மாரியம்மன் திருவிழா திருவிழா நடந்துச்சு. இருபதாம் தேதி பொன்னியம்மன் திருவிழா நடந்துச்சு. அதில் வந்து ஃபுல்லாக எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருந்தாங்க. எத்தனை மணிக்கு என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது, அதாவது எந்த பூஜை இருக்குது, எப்போ சாமி ஊர்வலம் வரும், எப்போ ஊஞ்சல் சேவை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதுபோல் ஒவ்வொரு இது அந்த மேலதாளத்துக்கு, அப்புறம் வான வேடிக்கைக்கு, லைட்டிங்ஸ்க்கு, இதுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் அதில் கொடுத்துருந்தாங்க. எல்லா விஷயமுமே அதில் இருந்துச்சு. ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துகிற விதமாக அவங்க எல்லாரையுமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதேமாதிரி விநாயகர் சதுர்த்தியோட அழைப்புதழையும் அதுலேயே அட்டாச் பண்ணியிருந்தாங்க. திருவிழாவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் லைட்டு போட்டாச்சு. கோயில் மட்டும்தான் இல்லை, இல்லை அந்த தெரு மட்டும்தான் இல்லை, அதை சுற்றி இருக்கிற எல்லா தெருவுலேயுமே லைட்டிங் சூப்பராக போட்டிருந்தாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக பந்தல்லாம் போட்டு அப்படி ஜெகஜோதியாக இருந்துச்சு. கோயிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு வீட்டில் கல்யாணம்னாலே எவ்வளோ கிராண்டாக அந்த வீடே அப்படி ஜொலிக்கும். இப்போ திருவிழாங்கிறப்ப அந்த ஊரே ஜொலிக்கணும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஏரியா ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. மீதி லைட்ஸ் எல்லாமே வந்து சதீஷ்னு ஒரு தம்பி தான் எடுத்து கொடுத்தது. ரொம்ப நல்லா எடுத்து கொடுத்தாங்க. எல்லா ஸ்ட்ரீட்டையும் கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி எல்லா ஸ்ட்ரீட்லேயும் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. லாஸ்ட் இயரே எனக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் கவர் பண்ணி போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அது முடியாத காரியமாக போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை வந்து அவங்க கவர் பண்ணி கொடுத்ததுனால எல்லாமே எனக்கு கவர் ஆகிருந்தது. எல்லா ஸ்ட்ரீட்டும் இவ்வளோ லைட்ஸ் போட்டிருக்கிறாங்களா இத்தனை தெருவில் அப்படின்னு நானே ஆச்சரியமாக பார்த்தேன். அந்த மாதிரி எல்லா தெருவுலேயும் ரொம்ப கிராண்டாக லைட்லாம் போட்டு அந்த ஒரு வைப் வந்துடும் தெரியுமா. திருவிழா அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அந்த லைட்டு தான். அது ஸ்டார்ட் பண்ணோன்னே அந்த லைட் போட்டோன்னே ஒரு திருவிழா எஃபெக்ட் தன்னால் வந்துடும். அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் தான் எல்லாருக்கும் வர மாதிரி இருந்துச்சு.
ஆடி மாதம் நாலாவது வெள்ளிக்கிழமை காப்பு கட்டினாங்க. காப்பு கட்டுறது வந்து பொன்னியம்மன் கோயிலில் தான் செய்வாங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அங்கே நடக்கும். அந்த சமயம் நம்ம போக முடியாது. இதுவும் அந்த தம்பி தான் எடுத்து கொடுத்தது. அதனால் நான் வந்து அதை ஷார்ட்ஸில் ஏற்கனவே போட்டிருந்தேன். பார்க்கலன்னா நீங்கள் ஷார்ட்ஸில் பாருங்கள். இது வந்து பத்தொன்பதாம் தேதி திருவிழா அன்னைக்கு, அதாவது மாரியம்மன் கோவில் திருவிழா அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் அழகாக கலர் கோலம்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க எல்லோரும் திருவிழாவுக்கு. காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரம்ஸ்லாம் வாசிச்சுட்டு நாதஸ்வரம் எல்லாம் வாசிச்சுட்டு எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டுக்கு சைடில் ஒரு எதுக்க ஒரு வீடு இருக்குது. அவங்க வீட்டில் தான் வந்து சாமியோட முகம் இருக்குதாம். ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடியே அது செஞ்ச முகமாக. அந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் செஞ்சு தங்க முலாம் பூசியிருக்கிறாங்க. அதை திருவிழா அன்னைக்கு போய் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து மாரியம்மன் வந்து சுயம்புவாக இருக்கிறாங்க. அந்த சுயம்பு வந்தது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு யாருக்குமே தெரில. அந்த மாதிரி ரொம்ப பழமையானது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அந்த முகம். இந்த முகத்தை எடுத்துகிட்டு வந்து தான் சுயம்புவில் வந்து வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க திருவிழா அன்னைக்கு மட்டும். காலையிலேயே புஷ்ப அலங்காரம்லாம் நடந்து பூஜையெல்லாம் நடந்துருச்சு. எனக்கு போகிறதுக்கு நேரம் இல்லாதனால முடிஞ்ச பிறகு என் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போனேன். சாமி எல்லாமே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி மாலையெல்லாம் போட்டிருந்தது. அதுவும் குரு பகவான்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்தார். வீதி உலாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாரியம்மன் தான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ இவங்க முகத்தை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச பிறகு நான் வந்து காட்டுறேன் அவங்க முகம் எப்படி இருக்குதுன்னு. கோயில்லையும் அழகாக கலர்ஃபுல்லாக தோரணம், வாழை மரம்லாம் நட்டு எல்லாம் வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் வந்து பூஜையெல்லாம் நடந்துச்சு. அங்கேயே வந்து மாரியம்மன் பார்த்திங்கன்னா சிம்ம வாகனத்தில் ஒரு ராணி அலங்காரத்தில் இருந்தாங்க. அப்படி கம்பீரமாக இருந்தாங்க பார்க்குறதுக்கே. அந்த ராணிங்கிற ஒரு இது கம்பீரம் அதில் இருந்துச்சு. அதே போல் யாகம்லாம் நடந்தது. யாகம்லாம் முடிஞ்ச பிறகு தான் வந்து சாமியை வந்து உலாவுக்கு கொட்டிட்டு வருவாங்க. இந்த குட்டி பசங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு நல்லா ஜாலி. லீவும் இன்னைக்கு விட்டாச்சு, அதனால் ஜாலியாக எல்லாம் வந்து இந்த ட்ரம்ஸ் வாத்தியத்துக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு நின்னாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சாமி வந்து ஊர்வலம் கிளம்பியாச்சு. சாமி வந்து ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நிறுத்துவாங்க. நிறுத்தி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். நல்லா நிதானமாக நம்ம கும்பிட்ற அளவுக்கு அவங்க டைம் கொடுத்து நிறுத்தி தான் எடுத்துகிட்டு வராங்க. இந்த வாத்தியெல்லாம் வாசிக்கிறவங்கள பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ, இவங்க இவ்வளோ நேரம் நாள் முழுசும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, கையெல்லாம் வலிக்காதா அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. அது அவங்களுக்கு பழக்கமாக கூட இருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவுக்காக சேர்ந்து வேலையெல்லாம் செஞ்சாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நாள் வேலையெல்லாம் கிடையாது, எப்படியும் ஒரு மாதம் டைம் எடுத்திருக்கும். அதுக்குன்னு மெனக்கெட்டு எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. அதே போல் திருவிழாங்கிறப்ப ஒரு நாலு நாளாவது அவங்களோட தூக்கம்லாம் கெட்டிருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வேலை நிச்சயமாக இருந்திருக்கும். அந்த எந்த ஒரு களைப்புமே முகத்தில் காட்டிக்காமல் ஒரு மகிழ்ச்சியாக, அது ஒரு முகத்தில் ஒரு ஒரு சலிப்பு இல்லாமல் ரொம்ப நல்லா அவங்க வந்து நடந்துக்கிட்டது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இல்லை இந்த குட்டி பசங்க வேறு அழகாக க்யூட்டாக குறுக்க குறுக்க ஓடி வந்து அதுங்க வேறு அதில் ஊட்டி அடிச்சுட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க.
திருவிழாங்கிறது வந்து நிறைய பேர் சேர்ந்து ஒத்துமையாக செய்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம்னாலே எத்தனை ஒரு முரண்பாடு வரும், எத்தனை கருத்து வேறுபாடு வரும், எவ்வளவோ வரும். ஆனால் அதுவே ஒரு திருவிழாங்கிறப்ப எத்தனை குடும்பம் சேர்ந்து இந்த இதை செய்யுது. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒத்துமையாக அவங்க எல்லாத்தையும் எடுத்து முகசுளிப்பு இல்லாமல் செய்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிஜமாகவே இந்த திருவிழாவை ஏற்பாடு பண்ணி அதுக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் செஞ்சு அதில் ஈடுபட்ட எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். டாக்ஸ்னால என்ன, சவுண்டு கேட்டாலே ஓடி போயிரும்ல, அந்த இடத்துலையே இருக்காதுங்க, ஓடி போயிடும். எங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸே எதுவுமே இல்லை, சவுண்டுக்கு எல்லாம் எங்கேயோ ஓடிடுச்சு. ஆனால் ஸ்கூபி இருக்குது பாருங்கள், இந்த சத்தத்தை கேட்டால் ஓடி வந்து வேடிக்கை பார்க்கும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அந்த வாசிச்சுட்டு இருந்தவங்களே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ப இது பாரு நிற்கிது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப ரசித்து கேட்கும் இந்த சவுண்ட்ஸ் எல்லாம். தீபாவளி சமயத்தில் கூட வெடி சத்தம் கேட்குவேன், நான் கதவெல்லாம் சாத்தி அது காதெல்லாம் மூடி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சா மொதல் ஆளாக ஓடி வந்து வெடி வெடிக்கிறத வேடிக்கை பார்த்துச்சு. அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் இது. இது சவுண்டுக்கெல்லாம் வந்து பயப்படவே பயப்படாது, ஓடவும் செய்யாது. சாமி வந்து ஊர்வலம் வருதுன்னே நான் வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து வச்சுருந்தேன். நான் மட்டும்தான் இருந்தேன், அதனால் பூஜை கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி வீட்டு வாசலுக்கு வந்தோடனே வர்ற வரைக்கும் என்னென்னமோ யோசித்தேன். சாமிகிட்ட வந்து இதை கேட்கணும், அதை கேட்கணும், அப்படி வேண்டணும், இப்படி வேண்டணும்னு. ஆனால் அந்த சாமி வாசலில் வந்து நின்னோடனே அதை பார்த்தோன்னே எதுவுமே தோணலை. கடவுளே, எதாக இருந்தாலும் நல்லதாக நடக்கட்டும், நீங்களே நல்லதாக பார்த்து செய்யுங்க, அதுக்கு மேலே எதுவும் நான் கேட்க தோணவே இல்லை எனக்கு. நம்ம சாமியை தேடி போகிறது ஒரு இதுன்னா, சாமி நம்ம தேடி வீட்டு வாசல்லே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது இருக்கு பாருங்க, அது இன்னும் பெரிய விஷயம் இல்லை. அம்மா சொல்லுவாங்க, ஏ நீ ரொம்ப கொடுத்து வச்சடி, உனக்கு எல்லாம் கிடைக்கிது, சாமியோட இதெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் இந்த திருவிழா காட்டணுங்கிறது என்னோடய ஆசை. ஆனால் ஏதோ ஒரு ரீசனில் அது தட்டி தட்டி போய்கிட்டே இருக்குது. அடுத்த வருஷமாவது அம்மாவை கூட்டிகிட்டு வர முடியுதான்னு பார்க்குறேன். தீபாரதனை எல்லாம் காமிச்சிட்டு பிரசாதமும் கொடுத்துட்டாங்க கையோட. நான் அவங்க நல்ல தரிசனம் எனக்கு பக்கத்துலேயே நின்று சாமியை கும்பிட்டுட்டேன். ஒவ்வொரு வீடும் போகிறதுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை. நல்ல வெயில், கால்லாம் கொதிக்கும். அதே போல் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் திருப்பி திருப்பி கொண்டு நிறுத்தி, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் எல்லார் வீட்டு வாசல்லையும் கொண்டு நிறுத்தி சாமியை வந்து எல்லோரும் நின்று தரிசனம் பண்ணுறதுக்கு செஞ்சாங்க. அந்த வண்டிக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பையன் உட்காந்துருப்பான், பிரசாதம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு. அந்த பிரசாதத்தை எடுத்து கொடுக்கறதுக்கோ இல்லை அதை பார்த்துக்கிறதுக்கோ உட்கார வச்சுருக்காங்களான்னு தெரில. அது நல்லா இருக்குல்ல, ஜாலியாக அப்படி பின்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே போகிறதுங்கிறது.
சாமி வந்து ஊர்வலம் போயிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுறதுக்கு எல்லோரும் கிளம்பி போவாங்க. அதுக்கும் போய் இந்த மாதிரி ட்ரம்ஸு நாதஸ்வரம் எல்லாம் வாசித்து போய் ஒவ்வொரு வீடாக போய் வாசித்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வருவாங்க. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து கூழ் காய்ச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து கோயிலில் கொண்டு போய் ஒரு பொதுவான ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க, அதில் எல்லோரும் ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் அது சாமிக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் அதை பிரசாதமாக கொடுத்துட்றாங்க. எனக்கு வந்து இந்த கூழ் காய்ச்சுற பழக்கம்லாம் இல்லைங்கிறதுனால நான் எதுவும் செய்யலை. எல்லோரும் எடுத்துகிட்டு போகிறப்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த சீர்தட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லோரும் கையில் கூழ் பாத்திரம் வச்சுருப்பாங்க, அப்புறம் அர்ச்சனைக்கு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தெருவுலேயும் போய் இது மாதிரி வாத்தியம் வாசித்து கூட்டிகிட்டு போவாங்க. அதாவது ஒருத்தர் தான் ரெண்டு பேர் தான் இல்லை, எல்லாரையுமே நின்று நிதானமாக கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. திருவிழாவுக்கு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் கெஸ்ட்டு வந்திருப்பாங்க. அதாவது இந்த ஊர்லேயே இருந்து வெளியூருக்கு போனவங்க கூட அந்த திருவிழாவுக்கு தவறாமல் வந்துடுறாங்க. வந்து திருவிழாலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போகிறாங்க. அந்த இது மாறாமல் வச்சுருக்குறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மண்ணில் உருவ பொம்மை வந்து இதுமாரி விற்கிறாங்க. இது ஏதோ வேண்டிட்டு வாங்கி வைப்பாங்க போல இருக்குது. நான் கோயிலெல்லாம் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கிறத. இது இந்த ஊர் பழக்கம்னு நினைக்கிறேன். இது வந்து கண்ணன் இருக்கிற கோயில். அதுதான் வந்து பொன்னியம்மனோட அம்மா வீடுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு தான் சாமி வந்து நாளைக்கு போகும். அதை நான் அடுத்த பொன்னியம்மன் திருவிழா வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன் அது என்ன ஏதுன்னு. அங்கே வந்து எல்லாம் வாத்தியம் வாசிக்க ஆரம்பித்தோன்னே ஸ்கூபி வந்து வெளில உட்காந்துருச்சு. உட்காந்துட்டு அதுக்கு சும்மாவே வந்து வெறும் தெருவே அது வேடிக்கை பார்க்கும். இப்போ கேட்கவா வேணும், நல்ல ஜனங்கள்லாம் போக வர இருக்கிறாங்க. லைட்லாம் வேறு ரொம்ப நிறையா போட்டிருக்குது. இதில் பத்தாததுக்கு சவுண்டு வேறு அங்கே அடிச்சு டம் டம்னு அடிக்கிற சவுண்டெல்லாம் கேட்குது. அதுக்கு குஷி தாங்கலை வந்து வெளியில் உட்காந்துருச்சு. சாயங்காலம் பார்த்திங்கன்னா எல்லோரும் மாவிளக்கு போட்டு எடுத்துகிட்டு போனாங்க கோயிலுக்கு. அங்கே வந்து ப ஊஞ்சல் சேவை நடந்தது. சாமியை வந்து ஊஞ்சலில் வந்து வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் நம்ம போய் நம்மளே வந்து ஊஞ்சல் ஆட்டலாம், ஆட்டி நம்ம வரலாம். அது வந்து ஊஞ்சல் ஆட்டிக்கிறப்ப நிறைய பேர் வந்து இந்த கல்யாணத்துக்கு குழந்தை வேணுங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வேண்டிக்குவாங்களாம். நமக்கு என்ன தோணுதோ நம்ம வந்து வேண்டிக்கலாம். வேண்டிட்டு சாமியை ஊஞ்சல் ஆட்டிட்டு வரலாம். எனக்கு ஆட்டுறப்ப அப்படியே இந்த தூளியில் மித்திரனை குழந்தையில ஆட்டின அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஊஞ்சல் சேவை முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வான வேடிக்கை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைய ஷார்ட்ஸ்லாம் வச்சாங்க. நல்லா சூப்பராக மேலே போய் வெடிச்சிட்டு இருந்துச்சு எல்லாம். நிறைய பேருக்கு வந்து வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம் திருவிழாவுக்கு. இந்த ஊரில் உள்ளவங்களே வர முடியாமல் போயிருக்கும், அவங்களுக்கெல்லாம் பார்க்க முடியாமல் போயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு பார்க்குற சந்தர்ப்பமாக என் வீடியோ இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் மறக்காமல் என் வீடியோ வந்து இந்த மாதிரி பார்க்க முடியல யாருக்கெல்லாமோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். காலையில் சொன்ன பாருங்கள், சாமி முகத்தை பார்த்துக்கோங்கன்னு பார்த்துருந்தீங்கல்ல, இப்போ பாருங்கள் சாமியோட முகத்தை. எனக்கு என்னமோ அலைஞ்சு திரிஞ்சு வந்தால் ஒரு களைப்பு இருக்கும் பாருங்கள், அதுதான் முகத்தில் தெரிஞ்சிச்சு. இது வந்து காலையில் இருந்த முகம். அதுவே இப்போ சாயங்காலம் இருக்கிற முகத்தை பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தோணுதா? எனக்கு அப்படி தான் தோணுச்சு பார்த்த உடனே.
எல்லாம் முடிஞ்ச பிறகு சாமிக்கு சாத்தி இந்த பூ எல்லாம் கொண்டு போய் ஆற்றுல வந்து விட்டுடுறாங்க. அது அந்த தண்ணி ஓட்டத்துக்கு அது அழகாக ஓடுறது பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து திருவிழா முடிஞ்சோடனே அந்த முகத்தையும் கொண்டு போய் திரும்ப வந்து யார்கிட்ட இருந்துச்சோ அவங்கள்ட்டே கொடுத்துட்றாங்க. அவங்கள்ட்ட தான் இருக்கும். அப்புறமா அடுத்த வருஷம்தான் திரும்பவும் அதை வாங்கிட்டு வருவாங்க. இப்படி தான் வந்து மாரியம்மன் கோயில் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. இங்கே இருந்தவங்க எல்லாம் நேரடியாகவே திருவிழாவை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னோடய வீடியோவை பார்த்து இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்ப சிறப்பாக பொன்னியம்மன் கோயில் திருவிழாவை பார்க்கலாம். அதில் நான் வந்து ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். அது இப்போ வரைக்கும் முடியலை. அது முடிஞ்சால் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.